Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இறைச்சியை வேக வைக்காமல் சாப்பிட்டோம்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு தான் நீங்கள் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உலக அளவில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்றதுல அதிக அளவில் ஆர்வம் காட்டி வராங்க. பொதுவாக அசைவ உணவுகளில் உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஆனால் இறைச்சிகளை வேக வைக்காமல் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு எக்கச்சக்கமான வியாதிகள் வருமாம். எடுத்துக்காட்டாக நம்ம ஏதாவது ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம்னா சரியாக வெந்தும் வேகாமலும் நமக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த வேகாத உணவுகளை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல பலவிதமான பாக்டீரியாக்களும் ஒட்டுண்ணிகளும் நம்ம உடம்புல தங்கிடுமாம். அது மட்டும் இல்லாத வேகாத இறைச்சியில் E coli bacteria, Salmonella, Campylobacter, Listeria போன்ற பலவிதமான பாக்டீரியாக்கள் இருக்குதாம். இது நம்ம உடம்புல கடுமையான நோய்களை உருவாக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிருமிகள் நம்ம உடம்புல போச்சு அப்படின்னா வயிற்றுப்போக்கு, குமட்டல், வயிற்று பிடிப்புகள், வாந்தி, மயக்கம் இதெல்லாம் வருமாம். இதை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டோம்னா நீரிழிவு நோய், அதிகமான காய்ச்சல், செரிமான கோளாறுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு ஃபியூச்சரில் வந்துடுமாம். அது மட்டும் இல்லாமல் வேகாத இறைச்சியை சாப்பிட்டோம்னா இரைப்பை சம்பந்தமான கோளாறுகள், குடல் சம்பந்தமான கோளாறுகள் இதெல்லாம் நமக்கு வருமாம். அது மட்டும் இல்லாத வேகாத இறைச்சியில் டோக்ஸோபிளாஸ்மா, டெரிசினெல்லா போன்ற ஒட்டுண்ணிகள் அதிக அளவில் இருக்குதாம். இது நம்மளோட தசைகள் மற்றும் நரம்பு மண்டலத்தை அதிக அளவில் பாதிக்குமாம். இதனால நம்ம உடல் பாகங்கள் கடுமையான அளவில் பாதிக்கப்படுமாம். கூடவே நம்ம உடம்பு ஃபுல்லாக அதிக அளவில் வலி ஏற்படுமாம். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இல்லாதவங்க இந்த வேகாத இறைச்சியை சாப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற செப்சிஸ் உறுப்பு செயலிழந்துருமாம். இந்த மாதிரி செப்சிஸ் உறுப்பு பிரச்சனை இருக்கிறவங்க உடனடியாக டாக்டரை போய் பார்க்கல அப்படின்னா மரணிக்க நேரிடும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து இந்த வேகாத இறைச்சியை சாப்பிட்டாங்க அப்படின்னா நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் உடம்புல வந்துருமாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உடம்பை பலவீனப்படுத்துமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, துரித உணவு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்கள் ஏதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, ஐ மீன் வெயிட் தூக்குறவங்க, வெயிலில் கடுமையாக வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க அதிகமாக இறைச்சிகளை வேக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதோட விளைவுகள் அப்போ தெரியாது, போக போக தான் தெரியும். ஸோ அதனால் இறைச்சின்னு கிடையாது, பொதுவாக எல்லா உணவுகளையுமே நம்ம அதிக அளவில் வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு எந்த விதமான தீங்கும் கிடையாது. நம்ம வேகாத அரைகுறையாக எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்ம உடம்புல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து உருவாகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.